மகாகவி காளிதாசன்னு வடநாட்டில் ஒருத்தர் இருந்தார். அந்த மகாகவி காளிதாஸ் ஒரு படி சாப்பாடுனாக்கா எங்கே வேணா போயிட்டு வருவார். அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர். அதை எல்லா கவிஞர்களும் கேட்டு ஒரு அறிவாளிகிட்ட இவன் எடுத்து போய் விட்டான், அவளை முட்டாள் ஆக்கணும்னு இட்டு போய் விட்டாங்க. அவன் இந்த ராணி அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறான்.
ம்.
இவர் இவர் வந்து மு இவருக்கு தகுந்த பதில சொல்லிங்கிறார். அவ ஒதிப்ப ஒன்றுன்றா, அவ ஒன்றுன்றா, இவன் சொ ஒதிப்பேன்னு சொல்ற மாதிரி நினச்சின்னு குத்திடுவேன்றான்.
ம், ம். ம், ம், ம்.
அவன் என்ன நினச்சினா அஞ்சு அடக்கம்னு சொல்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கினான்.
ம், ம்.
ஏன்னா இவனுடைய விதி அங்கே வளர வைக்குது அவனை.
வளர். ம்.
அவன் கடைசியில் அந்த பெரிய கவியாயிடுவான். அந்த தே இதெல்லாம் போய் சக்தி வந்து இவனை பெரிய கவியாக்கிடும்.
ம், ம், ம்.
அப்போ எல்லா நாட்டிலையும் அவனுடைய கவி பாடுவான். அவன் இந்த ஒரே ஒரு முடி ஒன்று எங்கன்னா கிடைச்சிச்சுன்னு சொன்னால் அந்த முடியை எடுத்துன்னு போய் இது யாருடைய முடி அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவன் அவளுடைய உடலினுடைய அங்கம் முழுக்க சொல்லிடுவான்.
ம். ம்.
அப்போ எவ்வளோ பெரிய மேதை, விளையாட்டு விஷயமா இது.
அது.
அந்த மகாகவி வந்து ஒரே ஒரு ரோமத்தை வச்சு ஒரு இதையே பாடிடுறான். ஆனால் இவ்வளவு பெரிய அறிவாளிக்கு அதை பாடினது ஆபத்தா போச்சு. ஒரு ராணியினுடைய முடியை எடுத்து அவன் பாடலை பாடும்போது அவ தொடையில மச்சம் இருக்குதுன்னு சொல்லி பாடிட்டான்.
ம், ம், ம்.
இது என்ன ஆகி போச்சு, ராணியினுடைய தொடை இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், அப்போ ராணிக்கு இவனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஆனால் மாறினாலும் மன்னன் வந்து இவன் மேல தவறா நினைக்கவே இல்லை. அதனால அந்த நாட்டுல இருந்து அவன் கிளம்பிடுறான்.
ம், ம்.
அப்படிப்பட்ட மகா கவி வந்து ஒரு முடியை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவனுடைய உருவத்தை மொத்த அங்கம் அடையாளம் அத்தனையும் சொல்லிடுவான். ஆனால் அவன் மகா கவி, நம்ம சாதாரண மனுஷன், யாரை வச்சுன்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
யாரும் அப்படி சொன்னதா எனக்கு தெரியலம்மா.
சரி.
சித்தர்கள் சொன்னான்னா அவன் மனித நிலையை கடந்தவன், அவன் அவனால சொல்ல முடியும்.
ம், ம், ம். ம்.
சராசரி மனித ஆசையில வாழற மனிதனால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
பாருமா, ரகசியத்தையும் யாரும் தெரிஞ்சிக்கூடாது. தெரிஞ்சுக்கினா அது பெரும் ஆபத்துல போய் முடியும்.
ஆமாம்மா, இப்போ ஒரு பெண் இருக்குது, அவன் மனசுல ஆழ் மனசுல பெரிய ரகசியம் பொதிஞ்சுக்குது, அடுத்த ஒண்ணு நினச்சின்னுக்குறான்.
ம்.
இவன் கணவனுக்கு இது பார்த்து இது தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வாழ்க்கை என்ன ஆகும்?
நரகமாயிடும்.
என்ன ஆகும்? கொலையாயிடும். அதனால யார் மனசுல ஆழ் மனசுல இருக்கிறதையும் யாராலையும் தெரிஞ்சுக்கவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் கூடாது. தெரிஞ்சுக்கினால் உலகத்துல விபரீதங்கள் ஏற்பட்டு போயிடும்.
சரிங்க.
அதனால அது மறைவா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம் ம் ம்.
அதை தெரிஞ்சுக்கிற நிலை வந்ததுன்னா ஊர் ரணகலமா மாறி போயிடுமா. அதனால தெரிஞ்சுக்க நீ ஏன் அவனை பத்தி தெரிஞ்ச, உன்னை பத்தி இல்லை நீ யோசிக்கணும்.
தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்க முடியும்.
அவன் தியானத்துல இருக்கட்டும் தூங்கின்னு இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு? நீ எப்படி இருக்கணும்னு நீ யோசியுமா. அதனால தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன், உன்னை பத்தி யோசி யோசி ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசித்தினா நீ கொல்ல போயிடுவேன்னு.
ம் ம்.
அவன் தியானத்துல என்ன மூச்சுக்கினா இருந்துட்டு போறான். தியானம்ன்றது அவளை விளையாட்டு விஷயம் இல்லைம்மா. வாயில் இப்ப பேசிங்கிறாங்களே அது இல்லை தியானம்.
ம் ம்.
தியானம்ன்றது தன்னையே தானம் பண்ணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால பண்ண முடியும்? கோயிலுங்களில் போனால் மூளை மூலி கண்ணு மூடி அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நான் வேலைக்கு போகணுமே, பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையான்னு கண்ணு மூடினா. ஆனால் போகிறவனுக்கு என்ன தெரியும், தியானம் பண்ணுகிறாருன்னு நினச்சிக்கணும்.
ம் ம் ம்.
விழிப்பு நிலையில இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தான் தியானம். அதை பண்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலையும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மூளைக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது தியானம் இல்லை. தியானம் பண்ணுறது அவ்வளோ விளையாட்டுத்தனமாக பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாமல் தியானத்தை எவனாலும் கற்றுக்க முடியாது. அப்படி குரு இல்லாமல் அவன் தியானம் பண்ணுறான்னு சொன்னால் அவன் பல பிறவியாக அதில் வந்திருக்கணும். இப்போ வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியாக அதிலே வந்து கடைசி பிறவியில் வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், எட்டு வயசுலேயே ஞானம் வந்தது. எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஓன்னு கத்திங்கிறன எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாம அமைதியாக என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்ணுறது கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிறதுலாம் தியானம் ஆயிடாது. கடவுளை தனக்குள்ள இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும். அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், தியானம் பண்ணுறது எப்படிப்பட்டது பண்ணால் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒன்றும் இல்லை. உனக்குன்னு ஒன்றும் இல்லைம்போது நினைப்பு எங்கேருந்து வரும் உனக்கு சொல்லுமா?
கரெக்டு சுவாமி.
அதுதான் தியானம். அது பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. கண்ணு மூடி நீ போனீன்னா எங்கே அங்கே அப்படியே உட்காந்து கிடப்பா, என்னமோ கடவுளை ஒன்றும் ஒன்றாக்குற மாதிரி.
ம் ம் ம்.
நான் பார்த்தேன்னா நினச்சது பாவம் நினச்சிக்கிறது. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அடையாறு வைத்தீஸ்வரனா மருதீஸ்வரன், மருதீஸ்வரர் அடையாறில் இருக்குது இல்லை, அந்த சிவன் கோயில் இருக்குது.
ம்.
அங்கே போயிட்டு சுற்றின்னு வர ஒருத்தன் வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை அந்த கோயிலில் பசங்க ஓடுதுங்க ஓடியாதுங்க அங்கே உட்காந்து பண்ணின்னுக்கிறான். நான் எழுப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ணுற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன நாலு பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிங்கிறியாடான்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் கிறிஸ்டின், அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில் போய் தலைகீழ தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன, வரவும் போறவன் இவனை வ பார்த்துட்டு ஆ ஓ இப்படி தொங்குறார் பாரு அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்யறவன் மறப்பா செய்வான், புகழுக்கு செய்யறவன் மைதானத்துல செய்வான் இல்லையா? இந்த மோர் மார்க்கெட்டு போனா மோடி மஸ்தானுங்க பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை இதெல்லாம். ஞானம் இல்லை இது. நாலு பேர் பார்க்கணும், என்னை புகழணும். ஞானம்ன்றது புகழறது இல்லைம்மா, தனக்குள்ளவே தான் ஊறி தன்னோடவே கலக்கிறது ஞானம்.
ம் ம்.
ஊர் பார்க்குதா பார்க்கலையா, ஊர் பேசுறேனா பேசலையான்றது ஞானமே கிடையாது, அது அஞ்ஞானம்.
ஒரு சிலருக்கு வந்து கேள்விகள் வருது, சாமி பாடம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், பாடம் எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த பாடம் பண்ணிவிட்டு பாடம் வாங்கின புதுசில் நல்லா தான் இருந்தது, ஆனால் நாளாக நாளாக என்ன இருக்குதுன்னா கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரா மாதிரி இருக்குது, கவலைகள் கொஞ்சம் அதிகமாக வரா மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சில சீடர்கள் வந்து இந்த கருத்தை வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. இதுக்கு என்ன சாமி காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு கர்ம வினைன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் நாம் வந்து இறைவனை தேடி அலையவே முடியாது. எந்த காலத்துலையும் எவ்வளோ தவம் பண்ணாலும். இப்போ சித்தர்கள் மகான்கள் அவங்க சில விஷயங்களை அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்ச உடனே இறைவனை போய் கலந்துட்டாங்களான்னா ஒரு நாளும் கலக்கலை. அவங்க எத்தனையோ காலம், ஒரு சிலரோட ஆயுசெல்லாம் பார்த்தோம்னா நூறு வயசுக்கு மேலெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. அப்போ ஞானத்தை அடைஞ்சவங்க ஏன் அவ்வளோ காலம் வாழணும்? அவங்க தான் ஞானத்தை அடைஞ்சிட்டாங்களே, அடைஞ்ச அந்த ஒரு செகண்டில் இறைவனோட கலந்தா என்ன அப்படின்னு நம்ம கேள்வி வரலாம் இல்லையா? ஆனால் ஒரு பிறவின்னு எடுத்துட்டோம்னா அந்த பிறவிக்கான கர்ம வினையை முடிச்சுட்டு தான் அவங்க போகணும். அதுக்கு என்ன பண்ணுறான், ஆயுளை வந்து இறைவன் நீட்டிச்சு கொடுக்குறான். அது மட்டும் இல்லை, ஆயுள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா, வினைகள் இருக்க இருக்க இறைவனுக்கு இறைவனுக்கும் நம்மளுக்கும் ஆன தூரம் அதிகப்பட்டுக்கினே இருக்கும். அப்போ இறைவன் என்ன பண்ணான், கருணை வச்சு பல பல வருஷங்களாக முடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை, சில கர்மாக்களை கொஞ்சம் விரைவுபடுத்துகிறான். எப்பா நீ இந்த கர்மாவை நீ சீக்கிரம் முடிச்சிட்டேன்னா நீ பண்ணக்கூடிய யோகமானது என்னை தேடி சீக்கிரம் வரத்துக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நாம் இறைவனை தேடி அடையிறதுக்கு பாடம் பண்ணுறோம். அந்த பாடத்தில் எது தடையாக இருக்குதுன்னா நாம் செய்யக்கூடிய, நாம் ஏற்கனவே செஞ்சிருந்த நம்மளுடைய கர்மாக்கள் தடையாக இருக்குது. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், அதை கொஞ்சம் வேகப்படுத்துகிறான்.
நான் பத்து வருஷமாக அனுபவிக்க வேண்டிய விஷயத்த நீ இந்த ஒரு வருஷத்துல அனுபவிச்சிட்டேன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அனுபவித்து முடிச்சிட்டோம்னா தூரமாக இருக்கிற இறைவன் இப்போ பக்கத்தில் வந்துடுவான். அப்போ பாடம் பண்ணுற நமக்கு துன்பங்கள் தொடருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் திரும்ப நம்மளை நெருங்கி நெருங்கி வரான்னு அர்த்தம். வேற யாருக்காவது இப்படி வருமானா வேற யாருக்கும் வராது. அவன் ஆயில் இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போயிடுவான். சரிங்களா? அப்போ பாடம் பண்ணுறவங்களுக்கு நமக்கு இப்படி ஒரு தெளிவு வேணும். இந்த தெளிவு இருந்ததுன்னா அங்கே சந்தேகன்றதே நமக்கு வராது. நமக்கு ஏன் இப்படி சோதனை வருது, நாம் நல்ல விஷயம் பண்ணுறோம், இறைவனை தேடி தான் யோசிக்கிறோம், ஆயிரம் விஷயங்கள் பண்ணியிருந்தோம் அதெல்லாம் கூட விட்டுட்டோம். இப்போ இப்போ ஒழுக்கமாக தானே வாரேன், அப்போ அப்போ வராத துன்பம் இப்போ ஏன் வருதுன்ற கேள்விக்கு இதுதான் சாமி பதில். சரிங்களா? அதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்லுவார், அவிய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவிய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படும்னாரு. ஆராயப்படும் ஏன் சொன்னாருன்னா, அவருக்கே இந்த விஷயம் புரியல. யாருக்கே? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்ல இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்த ஒரு மகானால இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கவே முடியல பாடின்றாரு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும். இப்போ ஒரு மனுஷன் இப்படிலாம் வாழக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அப்படிலாம் வாழறான். ஆனால் அப்படிலாம் வாழ்ந்தால் கூட அவன் ஆகா ஓகோன்னு இருக்கிறான். இது ஒண்ணுமே புரியல எனக்கு. சரி, மக பெரியவங்க என்ன பண்ணிடுறாங்க, இப்படிலாம் இருப்பா ஒழுக்கமாயிருன்னு சொல்றாங்க. அந்த பேச்சை கேட்டு ஒழுக்கமா இருக்கிறாங்க. அப்படி ஒழுக்கமா இருந்தவன் நல்லா இருக்கிறானா? நல்லா இல்லை, துக்கத்திலையும் துன்பத்திலையும் சாகுறான். இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைப்பா, இது ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல. என்ன ஆக்சுவலாக என்ன நடக்கணும்? தப்பு செஞ்சவன் அழணும், நல்ல வழியில போறவன் சந்தோஷமா இருக்கணும். ஆனா இந்த உலகத்துல பாருங்க, தப்பு செஞ்சவன் சந்தோஷமா இருக்கிறான், நேர் வழியில நியாயமா தர்மமா மனசாட்சியோட வாழ்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கே தெரியல, நீங்களே யோசனை பண்ணிக்க பாடுறாரு. யாரு? திருவள்ளுவர். அவ்வளோ பெரிய மகான். நம்ம வாழ்க்கையில எந்த பக்கம் போனாலும் திருவள்ளுவரோட ஒரு குறள் கண்டிப்பா அங்க வரும். திருவள்ளுவருக்கு அப்புறம் அந்த மாதிரி யாருக்காவது குறள் வந்ததுதானே நம்ம ஐயாவோட குறள் தான். நம்ம வாழ்க்கையில துன்பமோ துயரமோ எந்த பக்கத்துல நம்ம போய் நின்னாலும் ஐயாவோட ஒரு வார்த்தை அங்க வந்து நிற்கும். அதுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி, எவ்வளோ இருட்டில் இருந்தாலும். சரிங்களா? அப்போ நாம சில விஷயங்களை கடக்க கற்றுக்கணும். எதெல்லாம் கடக்கலாம்? ஒரு மனுஷன் சந்தோஷத்தில் இருக்கிறான், அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணுவான்? அங்கேயே நின்றுட்டான். இந்த சந்தோஷம் உண்மை நினச்சி அங்கேயே நின்றுட்டான், என்ன ஆகும்? அந்த சந்தோஷம் அந்த மனுஷனுக்கு ஆணவத்தை உண்டாக்கிடும். என்ன மாதிரி யாராவது இருக்க முடியுமா? என்ன மாதிரி சந்தோஷமா யாராவது இருக்கணுமா? உலகத்து இன்பத்தெல்லாம் நான் அடையிறேன்ற அந்த ஆணவம் அந்த இடத்துல நின்னதுனால அந்த சந்தோஷமானது மனுஷனுக்கு ஆணவத்தை தூண்டி விடும். சரி, இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னன்னா, ஒரு கஷ்டம் வந்தது, ஒரு துன்பம் வந்தது, அப்போ அதையே பிடிச்சிக்கிறாங்க, எனக்கு ஏன் இப்படி வந்தது, எனக்கு ஏன் இப்படி வந்தது அப்படின்றதுக்கு. அப்போது அந்த துன்பத்தை அவங்க பிடிச்சின்னு அதே இதில் நின்னா என்ன ஆகுனா எதிர்காலம் இருட்டாயிடும்.
ஏற்கனவே இருந்த நிலையை விட இன்னும் மோசமான நிலைக்கு அவங்கள அது கொண்டு போய் விட்டுடும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? சந்தோஷம் வந்தாலும் அதை கடந்துட்டோம்னா நமக்கு ஆணவம் வராது. துன்பம் வந்தாலும் அதை தாண்டி போயிட்டோம்னா அந்த துன்பம் நம்மளை தொடராது. நாம் ஒரு இருட்டில் இருக்கிறோம், ஆனால் எனக்கு வெளிச்சம் தான் வேணும். அப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த இருட்டிலேயே உக்காந்திக்கினேன், ஐயோ வெளிச்சம் வந்தால் நல்லா இருக்குமே, வெளிச்சம் தான் நல்லா இருக்குமேன்னு சொன்னால் வெளிச்சம் வந்துருமா? வராது. அப்போ வெளிச்சம் எங்கே இருக்குதோ அதை தேடி போனால் அது வரைக்கும் கூ நம்ம கூட இந்த இருளானது நம்மளை விட்டு விலகிடும். ஏன்? ஒளியை தேடி போனால் இருளுக்கு அங்கே வேலை இல்லை. அப்போ நமக்கு எது வேணுமோ அதை தேடி போகணுமே தவிர நடந்த விஷயங்களில் நம்ம மனசை கொண்டு போய் உள்ளே வச்சிட்டோம்னா எதிர்காலன்றது நமக்கு சூனியமாகிடும். அப்போ நம்ம தப்பிச்சு போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பண்ணோம்னா எது நடந்தாலும் அதை தாண்டி நம்ம மனசு சிந்திக்கணும். அங்கேயே நின்றுட்டோம்னா ஓடுற ஆறு ஓடுற வரைக்கும் சுத்தமாகவே இருக்கும். அது எங்கேயாவது தேங்கினீங்கன்னா அந்த சுத்தம் போய் அசுத்தமாயிடும். அப்போ மனம் கூட ஒரு இடத்துல நிற்காம அடுத்து அடுத்து எவ்வளோ இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், இதை கடந்து போகணும் போயினே இருந்ததுன்னா அந்த மனசு எப்பவுமே பரிசுத்தமாகவே இருக்கும். எந்த மனசு பரிசுத்தமாக இருக்குதோ அவங்க இறைவனை தேடி போக வேண்டியதில்லை, அந்த மனசை தேடி இறைவனே வந்துடுவான். இந்த பரிசுத்தமாக்குற வேலைக்கு தான் இவ்வளவு பாடங்கள்லாம். அப்போ நாம் கவலை போட்டோம், ஆணவத்தை அதுக்குள்ளே விதைச்சோம்னா என்ன ஆகும்னா அதெல்லாம் ஒரு குப்பை மாதிரி இறைவன் வாழ தகுதி இல்லாத மனசாக அது மாறிடும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு குழந்தையோட மனசு மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை எல்லாத்தையும் அனுபவிக்கும், ஆனால் எதையுமே அது ரெக்கார்ட் பண்ணாது. அப்போ இந்த உலகத்தில் நாம் எல்லாத்தையும் செய்யணும், எதையுமே நான் செய்கிறேன்ற உணர்வுக்குள்ளே போயிடக்கூடாது. அப்போ நான் செஞ்சேன்னு ஒரு உணர்வு வந்தாலே அது உடனே ஒரு என்ட்ரி போட்டுரும், இன்ன தேதியில் இவர் இன்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு. நாம் எப்போ இந்த மாதிரி பாடங்களில் உட்காருமோ அப்போ நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சுக்க, அது வந்து படமாக ஓடும். இன்றைக்கி கூட நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் சின்ன வயசில் எப்போவோ அதெல்லாம் மறந்தே போயிட்டுருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் ஞாபகமாக நமக்கு முன்னாடி படம் போட்டு காட்டும். அந்த தப்பெல்லாம் இப்போ பண்ணியே இருக்க மாட்டீங்க, ஆனால் பாடம் பண்ணும்போது அந்த தப்பெல்லாம் வந்து நிற்கும். காரணம் என்னன்னா, நான் பண்ணுற அந்த உணர்வோடு பண்ணதுனால நம்மையில அறியாமல் மனசானது அதில் ஒரு பதிவு போட்டுக்கினே வந்துடுது. ஆனால் நாம் மறந்துட்டோம், மனசு மறக்கவே மறக்காது. புரியுதுங்களா? அப்போ மனசில் எதையுமே போட்டு அதை அழுத்தாதீங்க. ஒரு குழந்தையோட மனசு மாதிரி இருந்துட்டீங்கன்னா எதிர்காலன்றது உங்கள் எல்லாருக்குமே சுபிட்சமாக இருக்கும். அதுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பாடங்கள் எல்லாமே. இந்த பாடங்களால் இறைவனை அடைய முடியுமானா இறைவனை அடைய முடியாது. அப்போ இறைவனை அடையாததுக்கு எதுக்கு சாமி பாடம்னா, இறைவனை அடைய தகுதி வேணும் மனுஷனுக்கு.
ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு கூட மனுஷனுக்கு தகுதி வந்ததுக்கப்புறம் தான் அப்பா ஒரு கல்யாணமே பண்ணுறாரு. அப்போ நடைமுறை வாழ்க்கையிலே ஒவ்வொன்றுத்துக்கும் தகுதி வேணும். ஆசைப்பட்டா அடைய முடியுமானா ஆசைப்பட்டாலும் அடைய முடியாது. ஒரு வயசு வேணும், அந்த வயசுக்கான பக்குவம் வேணும். அவன் ஒரு தொழில் செஞ்சாதான் அப்பா பார்த்து என்ன பண்ணுறாரு, ஒரு பொண்ணை இந்த பையனுக்கு கட்டி வச்சா இவன் நல்லா கொடுத்தனம் பண்ணுவான் அப்படின்ற அந்த அந்த உறுதி வந்ததுக்கப்புறம் தான் அப்பாவே கல்யாணம் பண்ணுறாரு. சரி, அப்போது இது எதுக்காக சொல்ல வரேன்னா, கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிலில் இவர் என்ன பண்ணுறாரு, கம்சன் என்ன பண்ணுறாரு, தன்னோட தங்கச்சி பையன் அந்த தங்கச்சிக்கு பிறக்கிற குழந்தையால் தன்னோட மரணம் நிச்சயன்றதுனால என்ன பண்ணுறாரு, தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரையும் தூக்கி ஜெயிலில் போட்டுறாரு. ஜெயிலில் போட்டு எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைங்கெல்லாம் அவர் வெட்டி வெட்டி கொன்று போட்டுறாரு. ஏன்னா அந்த குழந்தையால தானே வரும்ன்றாரு. அப்போ கிருஷ்ணர் ஆனவர் என்ன பண்ணுறாரு, பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவகியோட கனவுல வராரு. தேவகியோட கனவுல வந்து கவலைப்படாதம்மா, நான் வந்து உன் வயித்துல பிறப்பேன், பிறந்து உனக்கு எல்லாத்தையும் விடுதலை கொடுப்பேன் அப்படின்னு கனவு காண்றாங்க. எப்போ பல வருஷத்துக்குலாம் முன்னாடி. அப்போ இந்த கனவுனால தேவகியோட சிறை தண்டனை முடிஞ்சுதா? முடிஞ்சுதா சாமி? கனவுனால முடியல. உண்மையிலேயே கிருஷ்ணர் வந்து வயிற்றுல பிறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கு விடுதலை எப்போ கிடைச்சது? பிறந்ததுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. அந்த மாதிரி நாம் மனசில் கற்பனைகளை வளர்த்து கடவுளை பற்றிய கற்பனைகளை வளர்த்தோம்னா இறைவனை அடைய முடியுமானா இறைவனை ஒரு நாளும் அடைய முடியாது. அதுவே நமக்கு பெரிய சிறையாகி இறைவனை நம்ம காட்டாமல் விட்டுடும். ஏன்னா அது கற்பனை, கற்பனை காணாத காணாததெல்லாம் நம்மளால் யூகிச்சு தான் வச்சுக்க முடியும். அது உண்மையாக ஒரு நாள் இருக்காது. அதனால தான் என்ன பண்ணார் தாயுமானவர் சொன்னார், எப்போ எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க, அதை பார்த்தா கூட அதோட அர்த்தம் என்னன்றது அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாதுப்பா அப்படின்றாரு. ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அந்த பேசலாமா? சரி, இப்போ சிவபெருமானோட வடிவமே இருக்குதுன்னு வச்சுங்களேன், நடராஜரோட வடிவம் இருக்குது. நம்ம நடராஜரோட வடிவத்தை பார்த்துட்டு ஆகா அழகாக இருக்காருன்னு போகலாம், பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் நடராஜரோட வடிவத்தை உறுத்து பார்த்துட்டு அவர் கையில் ஏன் இது இருக்குது, அவர் கையில் ஏன் சூளம் வச்சிருக்காரு, அவர் கையில் ஏன் நெருப்பு இருக்குது, அவர் கையில் ஏன் உடுக்க இருக்குது அப்படின்னு அந்த கண்ட காட்சிக்குள்ளே இருக்கிற அர்த்தத்தை நம்ம யோசனை பண்ண ஆரம்பித்தோம்னா அது ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்மளால் பார்த்துட்டும் போக முடியும், பார்த்துட்டு போனால் அது ஒரு கனவு மாதிரி, அதனால் எந்த பலனுமே இருக்காது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா உள்முகமாகவே அனுபவம் மூலிமா அதை உணரணும். இறைவன்றது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் யாருன்னு தெரியணும். நாம் யாருன்னு தெரிஞ்சு அந்த பக்குவத்தை அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் இறைவன் நம்மளை தேடி உட்கார மாட்டான். நமக்கு முன்னாடியே வந்து எனக்குள்ள உனக்குள்ளே நான் இருக்கிறேன், எனக்குள்ளே நீ இருக்கிறன்றதை அவன் காட்டி கொடுத்துருவான், எள்ளுக்குள்ளே என்ன இருக்கிற மாதிரி. சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.